ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, Mister Shyam அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
கணேஷ் வணக்கம். எப்படி?
இந்த புகழ்ச்சி என்னால வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அட்வான்டேஜ் வந்து திமுகவுக்கு தான் சார் போக போகுது.
அது சந்தேகமே கிடையாது, சந்தேகமே கிடையாது.
அதுல வந்து
நான் இன்னைக்கு சன் நியூஸ்ல எல்லாம் வேற சொன்னேன். கணக்கு போட்டு பார்த்தா திமுக advantage, T M K will be happy, பார்த்தாலும் தெரியுது.
ஆமா. ம்.
அதாவது தனி அணியா நின்னாலும் அவங்களுக்கு சந்தோஷம்தான், பிளவுபட்ட பாமகனாலும் அவங்களுக்கு லாபம் தான்.
ம். ஆமா. ம்.
அப்போ நீங்க வந்து பால் வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னா திமுகவை நோக்கி போகுது. திமுகல இருக்கிற கொஞ்சம் அதிருப்தியாளர்களும் சரி சரி நமக்கு இந்த கட்சியை விட்டா வேற வழி இல்லைன்னா அப்படி இருந்துருவாங்க.
ம். ஆமா. ம்.
சித்தாந்த ரீதியா பிஜேபி வரக்கூடாது, இப்ப எங்களை மாதிரி மூத்த தலைமுறை அப்படின்னு நினைக்கிறவங்க தவறுகள் இருந்தாலும் பிஜேபி வந்துடக்கூடாதுங்க அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா, நிச்சயமா. ம்.
ஸோ இது வந்து ப்ராக்டிக்கலா திருப்பி திமுக அட்வான்டேஜ் தான். நான் அப்படிதான் ஃபீல் பண்றேங்க.
நானும் பிஜேபி வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். சோ அப்படியே
எல்லாரும் அதே சிம்பிள் ரீசன், தமிழ்நாட்டில் வேற மாதிரியான ஒரு அமைதி இருக்கு. நீங்க இங்க கொண்டு வந்து அதெல்லாம் அந்த வடநாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டீங்க அப்படின்னா இங்க வந்து ரொம்ப நமக்கு மோசமா இருக்கும்.
ஆமா.
நமக்கு நல்லா தெரியும் அது.
ஆமா சார்.
ஊர்களில் இருக்கிற பல கலவரங்களும் நம்ம கண்ணால பார்த்தவங்க.
ம்.
அதை நம்ம விரும்பலை.
கரெக்ட்.
இவ்வளவுதான் பாயிண்ட். தமிழ்நாடு அரசியலுக்கு ஏற்ற மாதிரி பிஜேபி அரசியல் பண்ணா பிரச்சனையே கிடையாது.
ம்.
அவங்க அரசியல் எல்லாமே தேசிய அரசியல் தான். ஹிந்தி வேணும்பாங்க, மும்மொழி கொள்கை வேணும்பாங்க, நீட்டு வேணும்பாங்க, என்இபி தான் சிறந்ததும்பாங்க.
ம். ம்.
அங்கே இந்த இடத்துல வந்து நம்மளோட ஒத்து போக முடியல, இல்லைன்னா நமக்கு அவங்களோட ஒத்து போக முடியல.
அதுதான் சார் நானும் இங்க சொல்றது. தமிழ்நாட்டுக்கான அரசியல் இவங்க பண்றது இல்லை. ஸோ அதனால வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பிஜேபி தேவையில்லை அப்படின்னு நம்ம சொன்னாலும் இன்னைக்கு திமுக மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ். அதிமுகக்கு இது ஒரு அடின்ற மாதிரி நம்ம பார்க்கலாமா சார்? அடி.
அதிமுக பிஜேபி அவங்க இந்த கூட்டணியில பாமக வரும்னு எதிர்பார்த்திருப்பாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி என்ன சொல்றாருன்னா இன்னும் நிறைய கட்சி வரப்போகுது வரப்போகுதுன்றாரு.
ம்.
இப்போ பாமக வந்தாலும் பயன் இல்லைங்கிற நிலைமைக்குள்ள அவங்க போயிடுவாங்க.
அப்படிதான் சார் இருக்கு இல்லையா? சோ அதனால வந்து ஏன்னா வந்து ஓட்டே வந்து ஸ்பிளிட் ஆயிடுது எல்லாருக்கும் அன்புமணி.
அதுதான் தோணும். இல்ல டாக்டர் திருப்பி டாக்டர் தலைமையில தனி அணின்னு ஒரு நிலைமை வந்துச்சுன்னு வைங்க, எடப்பாடி தொகுதியவே எடுத்துக்கிடும்.
ம்.
அப்போ பாமக ஓட்டு டாக்டர் ஓட்டாவும் அன்புமணி ஓட்டாவும்லாம் மாறும்.
நிச்சயமா, நிச்சயமா சார். இந்த இந்த டாபிக் விட்டு இந்த சைடு வருவோம் சார். இதுக்கு முன்னாடி நடந்தது நீங்க வந்து அதிமுக பாஜகவோட கூட்டணியை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா நிறைய பேர் வந்து இதை கேட்டிருக்காங்க. ஏன்னா வந்து எடப்பாடியார் வந்து என்ன சொல்லியிருந்தாரு, நிச்சயமா பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தாரு. திடீர்னு அவரை என்ன ஃபோர்ஸ் பண்ணி உள்ள கொண்டு வந்து வந்துட்ட வர வச்சுட்டாங்களா? ஏன்னா அவர் பேசும்போதே ரொம்ப இறுக்கமா இருந்த மாதிரி தான் இருந்தது, ஒரு வார்த்தை கூட பேசல. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் மகிழ்ச்சியா இல்லைங்க, அது நல்லா தெரிஞ்சது. பாடி லாங்குவேஜ்லேயே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எல்லாரும் கையை இறுக பற்றி உயர தூக்கி போஸ்ட் கொடுத்தாங்க.
ஆமா.
பழைய படத்தை எடுத்து பாருங்களேன்.
ம்.
அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோட நாலு விரலை தான் பிடிச்சிருப்பாரு சேர்த்து, முன் கை தான், அதுல முன் விரல் தான் மாட்டுது, கையோட கை பொருந்தியே வரல.
ம். ஓகே. ம்.
இவர் கொஞ்சம் ரிலக்டண்டா இருந்தார், அது நல்லாவே தெரிஞ்சுது. இன்னொன்னு என்ன பிரச்சனைன்னா, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அவங்களுக்கு எப்பவுமே ஒத்து வராது.
ம். ரைட். ஆமா. ம்.
பாமகவே அதில் ஒத்து வராது.
ம்.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னா அது ஒரு கூட. திமுக ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னா அவங்க ஒத்துக்குவாங்களா?
நிச்சயமா ஒத்துக்க மாட்டாங்க. ஆமா. பட் ஆனா பாஜக அப்படித்தானே சொல்றாங்க. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற மாதிரி தானே வந்து அவங்களோட முழக்கமே இருக்கு.
அப்படித்தான் சொல்றாங்க. அப்ப தனியா நின்று ஆட்சியை பிடிச்சிக்க வேண்டியதுதான்.
<laughs> சரி. ரைட் சார். அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து அது வந்து செட் ஆகல அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா? அதுல வந்து அதிமுக தொண்டர்கள்லாம் வந்து ரொம்ப மனக்கசப்போட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சைட்ல பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து இருமுனை போட்டி ஆயிடுச்சுன்றாங்க. எனக்கு இன்ஃபேக்ட் போன வாட்டி வந்த அந்த செவன்டி செவன் சீட்ஸே இந்த வாட்டி வருமா அப்படின்ற சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் தவறா நினைக்கிறேனா அப்படின்னு தெரியல.
அதாவது கொங்கு மண்டலத்துல இல்ல இல்ல நீ சொ சொல்றது கரெக்ட் தான். எப்படின்னா, கொங்கு மண்டலத்துல பிஜேபிக்கு ஓட்டு வங்கி உயர்ந்திருக்கு.
சரி.
அப்போ அதிமுகவோட தலைவர்கள் கொங்கு மண்டலத்துல போட்டி போடணும்னு நினைக்கிற தலைவர்கள் ஒரு ஏழு டிஸ்ட்ரிக்ட், அவங்க வந்து பாமக சேர்ந்தா இவ்வளவு சீட்டு பிடிச்சிடலான்னு கணக்கு வச்சிருந்தாங்க.
ம். ஆமா.
அதான் பாமக கண்டிப்பா அவங்க ஓட்டு வேணும், பிஜேபி ஓட்டு, அதிமுக ஓட்டு.
ம். ம். ஆமா. ம்.
தியரிட்டிக்கல் தியரிட்டிக்கலா நம்ம மனக்கணக்காக கூட்டி பார்த்தோம்னா நாற்பது பர்சன்ட் மேல வருது.
சரி. ம்.
அப்படின்னா வந்து நமக்கு நிறைய தொகுதி கிடைக்கும். டபுள் டிஜிட் டபுள் டிஜிட்னு பாஜக சொல்றதே அதை வச்சுதான்.
ஆமா. ம்.
இப்ப ஏற்படுற பிரச்சனைகளை வச்சு பார்க்கும்போது அந்த கணக்கு வந்து தப்பா போகுது.
ம்.
அப்ப அதிமுக தொண்டனுக்கும் அந்த கணக்கை இடிக்கும். அதுக்கு ஏதோ வந்துரும் போல இருக்குன்னு நினைச்சிருப்பான்.
ம்.
பாமக இல்லை அப்படின்னு ஆகும்போது, இல்ல பாமகல பிளவு அது வந்து பிரச்சனைன்னு வரும்போது, அப்ப பிஜேபியோட சேர்ந்தாலும் நமக்கு லாபம் இல்லை அப்படின்னா அதிமுக தனியாவே நிக்கலாம் அப்படிங்கிற உணர்வு வந்துடும்.
ஓகே. சோ திருப்பியும் இந்த சைட்ல வந்து என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் சார். எடப்பாடியார் திருப்பியும் வந்து he won't split again அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
அது எடுத்துக்க முடியுமா? ஏன்னா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னா பிஜேபி கூட்டணி டாடா காமிச்சிருவாங்க.
அப்படிதான் பாக்குறீங்க இல்லையா? அதுலயும் ஒரு ஒரு சலசலப்பு இருக்கதான் செய்யுது அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டியது.
எப்படிங்க கொடுக்க முடியும்? அந்த கொஸ்டினுக்கே இடமே கிடையாது.
ம்.
அதே கொஸ்டினை காங்கிரஸ் வச்சாலும் காங்கிரஸ் கிடையாது, நோ சான்ஸ்.
ஓகே. ரைட்.
ஆட்சியில் பங்குனா மரத்துல போய் தொங்குதான்,
<laughs>
வாய்ப்பே கிடையாதுங்க. அது திராவிட கட்சிகள் அதுக்கு ஒத்துக்காது.
ம். அவங்களோட ஆமா. ம். கரெக்ட் தான். ம். அதே சமயத்துல
அப்படின்னா தனித்தனியா நிக்க வேண்டியதான், அவங்கவுங்க தனித்தனியா நிக்க வேண்டியதான். அப்பவும் திமுக தானே அட்வான்டேஜ் வரும்ன்ற.
எப்படி பார்த்தாலும் இந்த இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு திமுக தான் சார். அதாவது வந்து சாதாரண அட்வான்டேஜ் இல்லை, மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜா இருக்கு. அதே சமயத்துல விஜயும் ஒரு சைட்ல வந்து இழுத்துட்டு இருக்காரு. விஜய் வந்து இன்னைக்கு ஏதோ அதிமுக கொஞ்சம்
விஜய் இப்போ அப்ப அதிமுக அடுத்த கார்டை பிளே பண்ணும். அப்ப விஜயோட சேரலாம். ஏன்னா விஜய் அதிமுக தாக்குறது இல்லை, அதிமுக விஜய் தாக்குறது இல்லை, திமுக எதிர்ப்பு ஓட்டு தான்.
தாக்குறது இல்ல. ஆமா, ரெண்டு பேரும் தாக்குறது. ஆமா
ரெண்டு பேரும் சேர்ந்தா திமுக எதிர்ப்பு ஓட்டு மொத்தமா கிடைக்கும் அப்படின்னு. ஏன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டு இருக்குங்க, ஆட்சிக்கு எதிர்ப்பு ஓட்டு இல்லாம இருக்கவே இருக்காது.
ஆமா சார், ஆன்டி இன்கம்பன்சி போன வாட்டி ஜெயலலிதா ஆட்சியில இருக்கும் போதே அவங்க வந்து நூத்தி பதினெட்டோ நூத்தி பத்தொன்பதோ எடுத்து தானே ஜெயிச்சாங்க. அப்படியே ஒரு மார்ஜின்ல ஜெயிச்சு வந்துட்டாங்க. பட் இருந்தாலும்
இல்ல நாற்பது பர்சன்ட் நமக்கு ஓட்டுன்னு வைங்க, அப்ப அறுபது பர்சன்ட் நமக்கு எதிர் ஓட்டு தானே.
ம். ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட்
நூத்துக்கு அறுபது பேர் நமக்கு எதிர்த்து ஓட்டு போட்டிருக்கான்.
ரைட். ம்.
நம்ம எப்படி ஜெயிக்கிறோம்? அந்த அறுபது பேரை நாலாவோ அஞ்சாவோ பிரிக்கிறது மூலமா தான் ஜெயிக்கிறோம்.
ஆமா,
அவங்க சேர்ந்தாங்க அப்படின்னா நம்ம பாடு கதை கந்தல.
ரைட்டு, கரெக்ட். ம்.
அப்போ விஜய் எடப்பாடி பழனிசாமி ஒரு தனி அணி, டாக்டரோட அணியோ இல்ல அன்புமணி அணியோ அதுல சேருது. இப்படி ஒரு கற்பனை கூட்டணி பாருங்க.
ம். ம்.
அப்பமும் ஒண்ணு இடிக்கும், என்னன்னா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு உண்டா இல்லையாங்கிறது. ஏன்னா விஜய் கேட்பாரு.
நிச்சயமா விஜய் கேட்பாரு சார். அங்கதானே வந்து விரிசலே வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. விஜயோட அரசியல் எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? விஜய் வந்து நல்லா இப்ப இன்னைக்கு வந்து ஏறி முன்னேறி வராருன்றாங்க. இல்லப்பா அவர் வந்து சும்மா சாதாரணமா ஜோக் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, விஜய் பாப்புலர் சினிமா ஸ்டாருங்க.
ம்.
இந்த சினிமா ஸ்டார் கூட்டம் ஓட்டா மாறாதுங்கிறது தான் என்னோட கருத்து எப்போதுமே.
சரி.
அவங்களுக்கு பெரிய அளவுக்கான பின்புலமும் ஒர்க்கிங் ஃபோர்ஸும் வேணும். இருக்கா இல்லையான்னு தெரியல, இருக்குன்னு அவங்க கிளைம் பண்றாங்க.
ம்.
ஆனா ஊர்களில் விசாரிச்சா அப்படி இருக்க மாதிரி தெரியல. அதாவது ஒரு பூத் கமிட்டி அப்படின்னா வழக்கம் போல அதிமுகவும் திமுகவும் தான் டாமினேட் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
அப்போ விஜய் என்பவர் நிறைய ஒரு கிரௌடு புல்லிங்கா இருப்பாரு.
ம். ஒரு ஒரு கூட்டணியோட சேர்ந்தாருன்னா அவரோட பலம் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆனா அது ஓட்டா மாறுமா?
ஏன்னா வந்து அந்த
கூட்டணியோட சேரணும் அப்படின்னா இப்போ விஜயகாந்தே அந்த காலகட்டத்தில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வைக்கல.
ம். ஓகே. ம்.
வச்சா ஜெயலலிதா அது கொடுத்துருப்பாங்களா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல?
கஷ்டம் சார். அவங்க வந்து <laughs> வாய்ப்பே இல்லை. ஆமா,
வாய்ப்பே இல்லை. அப்ப எதிர்கட்சி தலைவரானாரு.
ஆமா. ம்.
அப்படி ஒரு முயற்சி கிடைக்கலாம்.
ம்.
இந்த டிமாண்டை வைக்க, அது பொதுவாகவே வந்துங்க அந்த டிமாண்டை வைக்கிற அளவுக்கு விஜய்க்கு வந்து அரசியல் ரீதியாக அந்த அந்த அளவுக்கான அனுபவம் இல்லை.
ஆனா அவர் அனுபவம் இருக்கிற மாதிரி அவர் வந்து ஒரு தோற்றத்தை கொடுக்கிறாரு. இன்னைக்கு வந்து டிஎம்கேவை எதிர்க்கிறாரு.
நம்ம இவ்வளவு நாளா அவரு சினிமா ஹீரோவா பார்த்திருக்கோம். அவர் என்ன பெரிய அனுபவம் வந்துரும் அதுல?
ஆமா, அனுபவமே கிடையாது. பட் அனுபவம் இருக்கிற மாதிரி அவர் வந்து அந்த ஒரு தோற்றத்தை, அந்த ஒரு பிம்பத்தை கொடுக்கிறாரு அப்படின்னு நான் சொல்றேன். நான் இது ஏடிஎம்கே பண்ண வேண்டிய வேலையை வந்து விஜய் பண்ணிட்டு இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது சார்.
பிம்பம்
ஏடிஎம்கே பேசுறாங்க, அறிக்கைகள் கொடுக்குறாங்க, ஆனா வந்து ஒரு ரெசனேஷன் இல்லையே மக்கள் கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு குற்றத்தை.
இல்ல இல்ல அதுதான் அது சரி. அதிமுக திமுக ரெண்டுமே வந்து ஓல்டு பார்ட்டியா தான் கன்சிடர் பண்ணப்படும்.
ம்.
அதிமுக எழுபத்தி ரெண்டுங்க, திமுக நாற்பத்தி ஒன்பது வருஷம் ஆயிப்போச்சு. விஜய் ஒரு இன்னொரு நியூ ஃபோர்ஸா வருவாரு.
ம்.
ரெண்டு ரெண்டு தரப்பையும் விரும்பாதவங்க விஜய்க்கு வந்து ஒரு ஆதரவு கொடுப்பாங்க.
சரி.
அந்த ஆதரவுங்கிறது ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட பங்கு இருக்கும், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனா அது வந்து முப்பத்தஞ்சு பர்சன்டா மாத்துறதுங்கிறது அது இமாலய பிரச்சனை.
சரி.
அதெல்லாம் நீங்க பெரிய ஸ்டெப்பெல்லாம் தாண்டி வரணும்.
ம்.
அப்ப விஜய் வந்து கூட்டணி சேரலாம், தப்பு இல்லை.
ம்.
ஆனா கூட்டணி சேரும்போது நிபந்தனைகளோட சேர முடியாது. அண்ணாவே அப்படி நிபந்தனை வைக்கிறீங்க.
ம்.
அறுபத்தி ஏழுல அவர் எங்க முதலமைச்சர் கேண்டிடேட் ஆவான்னு அண்ணா.
<laughs> ஓகே. ம்.
ஆப்போஸ் இருந்தாரு, சீப்பா இருந்தாரு, பெரிய பெரிய ஆட்கள் இருக்கு. ராஜாஜி பழைய கவர்னர் ஜெனரல் முதலமைச்சர், அண்ணா தன்னைய முதலமைச்சர் கேண்டிடேட் சொல்லலை.
ஆமா. ம்.
யாரையும் அப்படி சொல்லிடுவாங்களோன்னே அவர் வந்து சவுத் மெட்ராஸ் எம்பியா போட்டி போட்டாரு.
ரைட். ம்.
என்னடா இப்படி இருக்கேன்னு நாங்கள் அப்போ ஸ்டூடெண்ட் டேஸு, அண்ணா தானே முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினைச்சோம்.
ம். ஆமா.
ஆனால் அவங்க அதை ரொம்ப கால்குலேட்டிவா ஒரு டாக்ட்ஃபுல்லாக ஒரு மெச்சூரிட்டியோட ஹேண்டில் பண்ணாங்க.
ஓகே. ம்.
அதே தேர்தலுக்கு பிறகு பேச வேண்டிய விஷயத்த தேர்தலுக்கு முன்னாடி பேசக்கூடாதுன்றேன் நான்.
ரைட். சார், அந்த மெச்சூரிட்டின்னு வரும்போது நம்மளோட முதலமைச்சர் மிஸ்டர் மு க ஸ்டாலின் ரொம்ப மெச்சூரிட்டியோட கரெக்டா ஹேண்டில் பண்ணிட்டு போற மாதிரி தான் எது.
சில இடங்கள்ல அவர் கலைஞரை விட பெட்டரா தெரியுறாருங்க.
ஆமா சார், அதனால்தான் ரொம்ப ஒரு ஒரு எந்த ஒரு சலசலப்புக்கும் எதுவுமே ஒரு பெருசா கோபப்பட்டோ ஒரு ஹேண்டில் பண்ணி ரொம்ப ஒரு வார்த்தைகள் விட்டோ பேசவே இல்லை அவரு. இந்த இந்த இடி ரைடா இருக்கட்டும், இல்லாட்டினா வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூவா இருக்கட்டும், நம்ம அதாவது பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அவர் எதுவா இருந்தாலும் ரொம்ப ஸ்டாண்டர்டா கரெக்டா அப்படியே ரொம்ப ஒரு மெச்சூரிட்டியோட ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு. எப்படி சார் பாக்குறீங்க இப்போ? அதே தான் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால பிப்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க சார் அப்ரூவல் ரேட்.
அது உண்மையில கொடுக்குறாங்க. சரி, பொதுவாக பெரிய தலைவர்கள் அவங்க பேச நினைக்கிறத கீழே விட்டு பேச விடுவாங்க.
ஆமா. ம்.
ஜெயலலிதா கூட காளிமுத்தண்ணனை விட்டு தான் பேச விடுவாங்க.
ம்.
கலைஞரும் அப்படிதான்.
ம்.
அதுதான் கரெக்டு. ஏன்னா நம்ம போய் அது இப்போ எஸ்கேப் ரூட் இல்லாமல் மாட்டிக்கிடுவோம்.
ரைட். ம்.
பின்வாங்க தெரிஞ்சவன் தான் உண்மையான தலைவன்.
ம். ஓகே. ம்.
தளபதியும் உண்மையான தளபதி அப்படிதான். ஒரு போர் தொடங்கிட்டோம்னா அது எப்படி நம்ம வந்து சீஸ்ஃபயர் கொண்டு வரலான்னு ஜெய்சங்கர் என்னங்க சொல்றாரு, சீஸ்ஃபயர் கூட சொல்றது இல்ல, ஃபயர் ஸ்டாப்பிங் தான்.
ம். ம்ஹ்ம். ஆமா. ம்.
டெம்பரரியா துப்பாக்கியால சுடுறத நிறுத்திருக்கோம் ஐயா, அவ்வளவுதான் ஐயா.
ஓகே.
அது பெஸ்ட் பாலிசின்றான்.
ரைட். ம்.
போர் நிறுத்தம் இல்லைங்க.
ம்.
அப்படித்தான் நம்ம அரசியல்ல பண்ண முடியும்.
ரைட்.
அந்த இடத்துல வந்து ஸ்டாலின் வந்து கிளவர்.
அதே மாதிரி அவர் சொல்ற மாதிரி last and final question sir, two hundred பிளஸ்ன்றாரு sir. அந்த டூ ஹண்ட்ரட் பிளஸ் வந்து சாத்தியம் அப்படின்ற மாதிரி சில சமயத்துலயும் தோணுது. ஏன்னா அவரு எல்லா எல்லாருமே பிரிஞ்சு இருக்கிறாங்க, யாருமே ஒற்றுமையா இல்லை. இந்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து பாஜக அதிமுக பொருந்தா கூட்டணி என்னைய பொறுத்த வரைக்கும். இந்த சைட்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையில தான் இருக்கு. ஓபிஎஸ் தனியா போறேன்னு வேற சொல்றாரு. சோ இப்படி இருக்கிற பட்சத்துல டிடிவி அவரும் வந்து ஒரு பெரிய களத்துல இருக்கிற மாதிரியும் தெரியல. இப்படி எல்லாருமே வந்து ஏதோ ஒரு ஒரு அல்வாக்குன்ற மாதிரி இப்படி இருக்கிறாங்களே தவிர ஒரு அல்வாவா ஒரு ப்ராப்பரா பியூட்டிஃபுல்லா வர மாட்டேங்குதுன்றதுனால இந்த சைட்ல வந்து அப்படியே டிஎம்கேக்கு வந்து அவங்களோட அலையன்ஸ் அவ்வளோ இன்டாக்டா இருக்கு. ஸோ டூ ஹண்ட்ரட் பிளஸ் வர்றது வந்து சாத்தியமா இருக்கலாம்னு மாதிரி தோணுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
காலையில பிரேமலதா அவர்கள் புதுக்கோட்டையில ஒரு பேட்டி, ஒரு பன்னெண்டு மணிக்கு, எங்களுக்கு எம்பி சீட் தரேன்னு அதிமுக சொல்லுச்சு, சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவதுதான் நல்ல தலைவனுக்கு அழகு.
ஆ.
ம்.
கொடுத்தே ஆகணும் எங்களுக்கு
ஆமா அப்படின்றாங்க. ம்.
அப்படின்றாங்க. அதாவது எங்களுக்கு கொடுக்க வேண்டியதான் அன்புமணிக்கு கொடுத்தாங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான் இவருக்கு கொடுத்தாங்க, ஜி கே வாசனுக்கு.
ம்.
அதெல்லாம் நாங்கள் பொறுத்து போனோம், இது எங்களுக்கு கொடுக்க வேண்டிய முறை.
ம். ம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு கொடுக்க போகிறது இல்லை.
கிடையாது. ஆமா.
அப்போ இதுல இன்னொரு முனையா தேமுதிகவும் வருது.
ஆமா சார். தேமுதிகவும் இருக்கு. ஆமா.
தேமுதிகவுக்கு திமுகல கூட இடம் இல்லை. என்னன்னா அங்கே சீட்டு இல்லை, ஹவுஸ்ஃபுல்லு.
ஆமா. ம். ஏன்னா அவங்க அந்த அம்மையார் கேட்கறது நிச்சயமா ஒரு பத்து சீட்டாவது கேட்பாங்க எப்பவுமே. சோ பத்து சீட்
எவ்வளோ கேட்டாலும் இங்கே இடம் இல்லைங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கே பிரிச்சு கொடுக்க முடியலங்கிறது தான் தெள்ள தெளிவாக தெரியுது.
ஆமா. ம்.
அப்படின்னா எங்க போய் சேர?
ரைட்.
பிஜேபியோட சேரலைன்னா அது அதிமுகவோட இருக்கு.
அது ஆமா. ம்.
அதிமுகல நீங்க எம்பி கொடுக்கல, போய் இப்ப சேர முடியாது. ஏன்னா நல்ல சொல்ல காப்பாத்தலைன்னா பிறகு என்ன தலைவர் அப்படின்னு அவங்களே தான் சொல்றாங்க.
ம்.
அப்படின்னா ஏதோ ஒரு தனி அணிக்கு தான் போகணும். விஜயோட போக முடியுமான்னு தெரியல.
ம்.
அப்ப தனி அணி தனி அணின்னா மூணாவது அணி, நாலாவது அணி, அஞ்சாவது அணி, ஆறாவது அணின்னுலாம் போகும்.
ஆமா சார். எல்லாருமே ஒரு ஆயிரம் ஓட்டு, அ ஐநூறு ஓட்டு பிரிச்சாலுமே நெறைய தொகுதியில ஐநூறு, ஆயிரத்துக்குள்ள தானே வந்து வெற்றி தோல்வியே வந்து தீர்மானிக்கப்படுது.
அப்படின்னா இருநூறு சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
நிச்சயமா சாத்தியம். அதான் சார் எனக்கும் ஃபீல் ஆகுது. அட்லீஸ்ட் நான் வந்து யார்ட்டயும் அப்படியே வந்து நான் பார்த்துட்டு இருக்கிற வகையில அது சாத்தியம் அப்படின்ற மாரி தான் வந்து தோணுது. சரி பார்ப்போம். எப்படி நிகழ்வுகள் போகுது அப்படின்னு சொல்லி. ராமதாஸ் ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்கிறாரு. கண் கலங்கி இருக்கிறாரு. நான் இப்பதான் பார்த்துட்டு அப்படியே வந்தேன் நானு. அ அன்புமணி ராமதாஸ வந்து அமைச்சர் ஆக்குனது பெரிய தவறுன்னு வேற சொல்லியிருக்கிறாரு. எப்படி சார் பார்க்கிறீங்க?
நாளைக்கு நடக்க போற விஷயத்தையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாளைக்கு அன்புமணி வந்து நிர்வாக குழு கூட்டத்தை கூட்டியிருக்காரு. பாமகவோட நிர்வாக குழு கூட்டம், எல்லா கட்சி நிர்வாகிகளையும் சந்திப்பதாக இப்போ ஒரு just few minutes back பனையூர்ல அவரோட அலுவலகத்தில்.
ஓகே. ஓ! ஓகே. ம்.
எனவே இது சச்சரவு இல்லை, பூசல் இல்லை, உடைசல்.
ஓகே.
பாமக பிளந்து விட்டது, ராமதாஸ் அணி, அன்புமணி அணி.
பிளந்து விட்டது.
ஏன்னா இவர் தனி கூட்டம் போடக்கூடாதுல்ல. இப்போ டாக்டர் அவர்கள் பெரிய, அவர் வயசுல கூடியவர், அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டு ஏதாவது சொல்லலாம், தவறுன்னு கூட நம்ம அதை அப்படி சொல்ல முடியாது பட்டவர்த்தனமா.
ஆமாமா. ம். ம்.
குடும்பத்துக்குள்ள அப்படின்னா சமரசத்தோட போகணும்.
ம்.
பெரியவங்க ஏதோ சொல்லிட்டாங்க ரைட்டு அப்படின்ட்டு அப்படி போகலை. ஏன்னா இவர் போட்டி பொதுக்குழு மாதிரி அது தெரியுது. பொது போட்டி பொதுக்குழுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா இப்போ அன்புமணி கையில தாங்க கட்சி இருக்கு.
ம்.
ஏன்னா தேர்தல் ஆணையத்தோட சட்டம் என்னவோ அதுதான் கட்சி பதிவு சட்டம்.
சரி. ம்.
பாமக பதிவு பெற்ற கட்சி, அதுல அன்புமணி தலைவர், அன்புமணி நியமித்தவர்கள் நிர்வாகிகள், அதான் தேர்தல் ஆணைய பட்டியல்.
ம். ம்.
இப்ப டாக்டர் அவரு அவரால் நான் நிறுவனம்னு சொல்லலாமே தவிர கட்சியை கைப்பற்ற முடியாது.
ஆமா. ம். இந்த ம்.
அது வீக் பாயிண்ட்.
இல்ல சார். யங்ஸ்டர்ஸ் எல்லாமே மூவ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாரி தான். நான் ஒரு ரெண்டு, மூணு பேர்ட்ட பேசி ம்.
இல்ல யங்ஸ்டர்ஸ் கூட இல்ல, அன்புமணி காலத்துல அப்பாயின்ட் பண்ணவங்க டாக்டர் எப்படி போவாங்க?
ஆமா. ம். கரெக்ட். ம்.
இப்போ ஒரு இயக்கங்க, இப்ப திராவிட இயக்கம் எடுத்துக்குவோம்.
ம்.
நம்ம காலத்துல இருந்து வளர்ந்தது, என் காலத்துல இருந்து வளர்ந்தது.
ஆமா. ம்.
ஐம்பத்தி ஏழு பதினஞ்சு சீட்டு முழுக்க முழுக்க திராவிட சித்தாந்த கொள்கைகளுக்கு தான்.
ம்.
அறுபத்தி ரெண்டு ஐம்பது சீட்டு. அப்ப நாங்க திராவிட நாடுன்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ம்.
நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் திராவிட நாடு வந்துச்சுன்னா நான் தாங்க வந்து ஜனாதிபதினு சொல்லிட்டு இருந்தாங்க.
அ, அ, சரி.
திருநெல்வேலி மாவட்டத்தில் சேர்பத்திரன்னு ஒரு அண்ணாச்சி, திராவிட நாடு வந்தா நான் தான் ஜனாதிபதிம்பாரு.
சரி. ஆ சரி, ஓகே.
நேற்று கூட சொல்லலாம். ஆனா அப்படி கற்பனை இருந்ததா இல்லையா?
இருந்துச்சு. ம்.
அண்ணா திராவிட நாடுக்குள்ளேயே கைவிட்டாரு.
ம்.
அப்போ பழைய செட்டு ஒண்ணு வெளியில போயிருக்கும்.
ஆமா, நிச்சயமா. ம். ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you again and I welcome you back. நிச்சயமா திருப்பியும் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா வந்து அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
Take care.